தோனி அடுத்த ஐபிஎல் சீசன் விளையாட மாட்டாரா? அட ஆமாங்க, இதை CSKவே அவங்களோட ட்விட்டர் பக்கத்துல வந்து போட்டிருக்காங்க. இப்படி தாங்க இப்ப நிறைய நியூஸ் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப தோனி ரசிகர்கள் மனசுல என்ன ஒரு கேள்வி இருக்கு அப்படின்னா, அடுத்த ஐபிஎல் சீசன் தோனி விளையாடுவாரா மாட்டாரா, எதையாவது ஒண்ணு சொல்லுங்கப்பா, இப்படி தாங்க தோனி ஃபேன்ஸ் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது CSK வந்து ஏதாவது ஒரு போஸ்ட் போட்டா கூட அதை வந்து தோனி அவர்கள் கூட கனெக்ட் பண்ணி இதை பத்தி தான் அவங்க பேசியிருக்காங்களான்னு தோனி ஃபேன்ஸ் எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த வகையில இன்னைக்கு CSK வந்து ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. அதுல என்ன வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க அப்படின்னா, மேஜர் மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்லி ஒரு வாசகத்தை வந்து எழுதி அதுல வந்து ஒரு சோகமான எமோஜி வந்து போட்டிருக்காங்க. இந்த மேஜர் மிஸ்ஸிங் அப்படின்ற ஒரு வாசகத்தை பார்த்துட்டு தான் தோனி ஃபேன்ஸ் எல்லாருமே ஷாக் ஆயிட்டாங்க. என்னப்பா இது மேஜர் மிஸ்ஸிங்கு, தோனி அடுத்த சீசன் விளையாட மாட்டார் அப்படின்றது தான் CSK இப்படி இன்டைரக்டா மென்ஷன் பண்ணிருக்காங்களா, உண்மையிலே தோனி விளையாட மாட்டாரான்னு தோனி ஃபேன்ஸ் எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி தோனி ஃபேன்ஸ் கேட்கறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அந்த மேஜர் மிஸ்ஸிங் அப்படின்ற வாசகத்துக்கு கீழே வந்து ஒரு போஸ்ட் ஒன்று CSK வந்து போட்டிருந்தாங்க. சூப்பர் ஃபேன் ஸ்டார்டர் பேக் அப்படின்ற டைட்டிலை வந்து போட்டு கீழே வந்து நிறைய இமேஜஸை சேர்த்த மாதிரி ஒரு ஃபோட்டோ வந்து போட்டிருந்தாங்க. அதில் என்ன மாதிரி இமேஜ் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா, எல்லோ கலர் விசில் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் தோனியோட நம்பரான ஏழு அப்படின்ற நம்பரை போட்ட ஒரு டிஷர்ட் ஃபோட்டோ வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் CSKவோட ஃப்ளாகு, CSKவோட கிரவுண்டுன்னு இது மாதிரி நிறைய இமேஜஸ் வந்து இருந்துச்சுங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு தான் தோனி ஃபேன்ஸ் என்ன கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, தோனியோட டிஷர்ட்டை போட்டு மேஜர் மிஸ்ஸிங் சொல்லி CSK போட்டிருக்காங்களே, அப்போ கண்டிப்பாக தோனியோட ரிட்டையர்மெண்ட்டை பற்றி தானே வந்து சொல்ல வராங்க, அவ்வளவுதானா, தோனி விளையாட மாட்டாரான்னு தோனி ஃபேன்ஸ் வந்து சோகத்தின் உச்சத்துக்கே வந்து போயிட்டாங்கங்க. ஆனா உண்மையிலே CSK அதை தான் மென்ஷன் பண்ணிருக்காங்களான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாதுங்க. CSK பொறுத்த வரைக்கும் என்ன இன்டென்ஷன்ல இந்த ஒரு போட்டோ வந்து போஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா, IPL இல்லாம ரொம்ப போர் அடிக்குதுப்பா, IPL இல்லாம ரொம்ப ஏதோ மிஸ் பண்ற மாதிரியே இருக்கு அப்படின்றத உணர்த்தும் விதமா தான் அவங்க வந்து போஸ்ட்ல வந்து போட்டிருந்தாங்க. இதுக்காண்டி தான் அந்த விசில் போட்டோ போட்டு CSK ஃபிளாகை போட்டு இந்த மாதிரிலாம் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனா இதை வந்து தோனி ஃபேன்ஸ் வேற விதமா கனெக்ட் பண்ணி, மேஜர் மிஸ்ஸிங்னா என்னப்பா, தோனி தான் மிஸ்ஸிங்கா, ஏன்பா ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன்னு தோனி ஃபேன்ஸ் இந்த மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா உண்மையிலே அடுத்த IPL சீசன்ல தோனி விளையாடுவாரா இல்லையா அப்படின்றத அவர் அவர் வாயால வாயை திறந்து சொன்னாதான் நமக்கு தெரியுமே தவிர அது வரைக்கும் நம்ம இதே மாதிரி குழம்பிக்கிட்டே தான் வந்திருக்கணும். ஏன்னா அவர் ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சிருந்தாரு அப்படின்னா போன சீசன் முடிஞ்ச உடனேவே வந்து அறிவிச்சிருக்கலாம். ஆனா இன்ன வரைக்குமே தோனி வந்து அடுத்த சீசன் விளையாடுவேன் அப்படின்னு சொல்லலை, அதே மாதிரி நான் போன சீசனோட ரிட்டையர் ஆறேன் அப்படின்னு சொல்லலை. இதனாலதான் தோனி ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய குழப்பத்துல வந்திருக்காங்க.
IPL மெகா ஏலம் வந்துச்சு அப்படின்னா அதுல இருந்தே நமக்கு கொஞ்சம் வந்து தெரிஞ்சுதுங்க. CSK பொறுத்த வரைக்கும் தோனியை ரிட்டைன் பண்ணாங்க, கண்டிப்பா அடுத்த IPL சீசன்ல தோனி விளையாடுவாரு அப்படின்னு நம்ம நினைச்சுக்கலாம். ஒருவேளை தோனி ரிட்டைன் பண்ணாம விட்டுட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் IPL ல தோனி விளையாடுறது அப்படின்றது ஒரு சந்தேகமான விஷயம் தாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் அடுத்த IPL சீசன்ல என்ன நடக்குது அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.